Welcome to BOMME SAMAYAL. பாருங்க, கருவேப்பிலை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த கருவேப்பிலை வச்சு தான் ஒரு கருவேப்பிலை குழம்பு செய்ய போகிறோம். இந்த சூப்பரான ஒரு கருவேப்பிலை குழம்பு, பாருங்க, பூண்டு கருவேப்பிலை குழம்பு. இந்த குழம்பு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம், கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த வறுத்து எடுத்துக்கலாம், நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர் மாறக்கூடாது, சும்மா கொஞ்சம் அந்த மொறுமொறுப்பு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அதிகமாக வச்சிங்கன்னா தீந்துடும், அதுக்காக கலர் மாறிடும். சிம்மில் வச்சு நம்ம இந்த மாதிரி வதக்கி எடுத்தோம்னா கலர் மாறாமல் வரும். அதுக்காக இப்போ வதக்காச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றாமல் வதக்கி எடுக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றி வதக்கணும் எடுத்துடலாம். இப்போ வதக்காச்சு. நம்ம இந்த தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ தட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ அதே கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். நல்லா தாங்க நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுறேன். எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் விட்டுக்குங்க. நான் நல்லெண்ணெய் இருக்குது, நான் நல்லெண்ணெய் செய்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் இருக்குதோ அந்த எண்ணெய் ஊற்றிங்க. ரீஃபண்ட் ஆயில் இருந்தாலும் ஊற்றிக்குங்க, செய்யலாம் அந்த எண்ணெய். இப்போது வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம்.
வரட்டும், நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 4 மிளகு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 20 பல்லு பூண்டு இருக்குங்க, அது போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக மிளகா, காஞ்ச மிளகா அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் அதை ஒன்று போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் கலர் வர வரைக்கும் வதங்கட்டோங்க. குண்டு மிளகா இல்லைனாலும் நீங்கள் நீட்டு மிளகா இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒரு 2 மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் எண்ணெய் நிறைய தாங்க இருக்கணும், கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில செய்யுங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதங்கிட்டோம், நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கலர் மாறி வந்தால் நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிட்லாம். ஒரு 4 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா வதங்கிட்டோம். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலையை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். கொர கொரன்னு மிக்சியில் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம். நல்லா கலர் மாறி வரட்டும். அந்த நல்லெண்ணெயில் நல்லா சுண்ட வந்து வதங்கிட்டுன்னு வச்சுங்க, நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்கும். பூண்டு நிறைய போட்டால் நல்லா இருக்குங்க. அதுதான் பூண்டு நிறைய போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் போட்டுங்க, நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சி வந்துடலாம்.
பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயமும் பூண்டும் நல்லா கலர் கொஞ்சம் மாறி வந்துருச்சு. இப்போது ரெண்டு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன தக்காளி ரெண்டு எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா அந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடணும். தக்காளி போடாமல் கூட செய்யலாங்க. ரொம்ப கொஞ்சமாக வரும். ஒரு 5 பேர் 4 பேர் சாப்பிடணுன்னா தக்காளி போட்டால் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய கிரேவி கிடைக்கும். தொக்கு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும் பாருங்க. வதங்கி அந்த அளவுக்கு வதங்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை வதக்கணும்ல, இதை நம்ம நல்லா தூள் பண்ணி நல்லா கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக. இப்போ நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு தக்காளி. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலையை அரைச்சி வச்சோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கி வச்சுக்கலாம். நல்லா வதக்கணும், வாசனையாக இருக்குது வதக்கும் போது. நல்லா இந்த கருவேப்பிலை போட்டு வதக்குறோம்ல எண்ணெயில் நல்லெண்ணெயில் நல்லா மணமாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் போட்டாச்சு. ஒரு 2 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு குழம்பு இது தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கலராக இருக்கும். தனி மிளகாத்தூள் மட்டுமே செய்யலாங்க. தனி மிளகாத்தூள்லாம் ஒரு ஸ்பூன் போட்டு தனியாத்தூள் 2 ஸ்பூன் போடுங்க. இப்போ போட்டு நல்லா வதக்கிடலாம்.
நல்லா பச்சை வாசனை போகும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போது பாருங்க, நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா வெடிக்கட்டி அதே ஊற்றிக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி இருக்கும், அதை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் ஊற்றிக்கங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு போட்டுக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பூண்டு தோல் தான், இந்த பூண்டு தோல் இந்த கரண்டியில் ஒட்டி இருக்குது. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. வேணா கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறேன். ஒரு நல்லா வாசனை நல்லா இருக்குங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. இப்போ குழம்பு கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். வாங்க, இப்போ கருவேப்பிலை குழம்பு நல்லா மணக்க மணக்க ஆரோக்கியமான குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. மணக்க நல்லா மணக்க மணக்க பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருக்கு பாருங்க குழம்பு. நல்லா சூப்பரான ஒரு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் நல்லா ஒரு தொக்கு மாரி வச்சுருக்கேங்க. நல்லா தோசை இட்லிலாம் கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை இட்லி கூட தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. நல்லா மணக்க மணக்க கருவேப்பிலை குழம்பு, கருவேப்பிலை தொக்கு. இப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.